Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இன்றிலிருந்து நீங்கள் புதிய மனிதன், எல்லாம் புதிது. ஆதார வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22, 23. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. இது வசனம். இரட்சகரின் அருமை மக்களே, நாம் இன்னும் உயிரோடு இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் வாழ்க்கையில் முன்னேறம் என்று துடிப்புள்ளவர்களாக இருக்கிறோம் என்றால் அது தேவனுடைய கிருபை, அவருடைய தயவு, அவர் நம்மேல் வைத்த மன உருக்கம். மறுபடியும் மறுபடியும் சான்ஸ் கொடுக்கிறார். எத்தனையோ முறை தவறுகிறோம், பொய் சொல்லுகிறோம், செயலாற்ற வேண்டிய காலங்களில் தூங்கியே காலத்தை போக்குகிறோம். ஆனாலும் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். நாம் விரும்புகிறோம். ஏதோ ஒரு நம்பிக்கையில் மறுபடியும் எழும்புகிறோம். இது நம்முடைய சொந்த திறனும் வெளிப்பாடும் அல்ல, நம்மேல் வைத்த அவரது கிருபை. நம்பிக்கையற்ற நிலை என்பது ஒரு பாரம். தேவன் மீது நம்பிக்கை வைக்கும்போது ஒருவருடைய தோளின் மீது சாய்ந்து கொண்டது போல உணர்கிறோம். தெரிந்தே செய்த தவறுகளை மறுபடியும் செய்கிறோம், அறியாமலும் புதிய தவறுகளும் செய்கிறோம். இவை எல்லாவற்றிலும் கர்த்தர் அமைதியாக நம்மோடு இடைவிட்டு கொண்டே இருக்கிறார். என் பிள்ளை மறுபடியும் எழும்புவான், இன்று அவனுக்கு புத்தமுது கிருபையை கொடுக்கிறேன், இன்று அதை வீணாக்க மாட்டான் என்று நம்மேல் வைத்த நம்பிக்கை. ஏன் இப்படி தொய்வில்லாமல் நாம் மறுபடியும் அவரை பிடித்து கொண்டு அவரது வழியில் வந்து சேர்வோம் என்று இருக்கிறார்? எது அவரை இப்படி செய்ய தூண்டுகிறது? அவர் உண்மையுள்ளவர், உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தர், தகப்பன் மனப்பான்மை உடையவர், தம் வாக்கில் உண்மையுள்ளவர். 2 தீமோத்தேயு 2:13 உள்ளது போல நாம் உண்மையாயிராவிட்டாலும் அவர் உண்மையுள்ளவர். உண்மையுள்ள பிரதான ஆசாரியன், தாயை காட்டிலும் நேசிக்கிறவர். அவருக்கு நேசத்தை காட்டுவதை தவிர வேறு தெரியாது. அதுதான் அவர் சுபாவம். அவர் உண்மையுள்ள சாட்சி, நீண்ட பொறுமையும் சாந்தமும் உடையவர். அவர் நாம் முன்னேற்றம் அடைவதை விரும்புகிறவர், நம்மை ஆசீர்வதித்து மகிழுபவர். அதே சமயத்தில் நீதி உள்ளவர், நீதியில் வழுவாதவர், நீதியுள்ள நியாயாதிபதி. இப்படிப்பட்டவர் நம் தகப்பன் இருக்கிறபடியால் நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆபிரகாம் தன் வாழ்வில் 3 முறை தவறினான். ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவராகவே இருந்து அவனுக்கு சொன்ன வாக்கை நிறைவேற்றினார். அவர் தமது கிருபையை அவனை விட்டு விலக்கவே இல்லை. ஆதியாகமம் 19:17 லோத்து தேவ வார்த்தைக்கு மறுத்தான். ஆனாலும் கர்த்தர் ஆபிரகாமோடே செய்த உடன்படிக்கை நிமித்தம் தமது கிருபையை லோத்தை விட்டு விலக்காமல் தப்புவித்தார். நம் ஆண்டவர் தனித்தன்மை கொண்டவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவரது ஆசை நாம் அவரை போல மாற வேண்டும், ஒப்பற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய ஆசை. உபாகமம் 33:10, 29 வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள்.
நம்மை அதற்காக ஆயத்தப்படுத்துகிறார், ட்ரைனிங் கொடுக்கிறார். சங்கீதம் 144:1 பழக்குவிக்கிறார், சிட்சிக்கிறார், உணர்த்துகிறார். அவர் உங்களை விட்டு போகவே இல்லை. உங்களோடு இரத்த உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். உங்கள் அருகிலேயே இருக்கிறார். அவரோடு இணைந்து கொள்ள மீண்டும் தொடங்குவது ஒருபோதும் தாமதமில்லை. நமது ஆண்டவர் புதிய ஆரம்பங்களின் தேவனாயிருக்கிறார். தேவன் கூறியதற்கு எதிரான திசையில் யோனா சென்றான். ஆனால் அவன் தவறை ஏற்றுக்கொண்ட போது ஒரு புதிய தொடக்கத்தை தேவன் அவனுக்கு கொடுத்தார். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்தில் சிம்சோன் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்க வைத்தார். பிசாசு உங்கள் காதுகளில் இனி ஒருபோது இது நடக்காது, முடியாது, எல்லாம் முடிந்தது, எங்கேயாவது வேலைக்கு போய் பிழைத்துக்கொள். இல்லை மகனே, இன்று புதிய தொடக்கம். ஏசாயா 43:19 வாசியுங்கள். ஒவ்வொரு நாள் காலைதோறும் நீங்கள் புதிதாய் பிறந்தவர்கள் போல எழும்புங்கள். அப்படி எண்ணிக்கொள்ளுங்கள். இதுவரை நடந்தவைகளை கர்த்தரே மன்னித்து விட்டார், முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டார். நீங்கள் ஏன் அதை நினைக்கிறீர்கள்? உங்கள் உள்ளான மனிதரை பலப்படுத்துங்கள், ஜெபியுங்கள், மன்னிப்பு கேளுங்கள், உதவி கேளுங்கள், புத்துணர்வு பெறுங்கள். இது யாரும் வெளியிலிருந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது. தேவ வார்த்தையில் பலன் இருக்கிறது. தேவ கரம் உங்கள் மேல் இருக்கிறது. நான் இன்று என்னால் முடிந்ததை சிறப்பாக செய்வேன், மீதியானதை தேவன் செய்வார் என்று நம்புங்கள், சொல்லுங்கள். மீண்டும் தொடருவேன், நான் ஒருபோது விடமாட்டேன் என்று சொல்லுங்கள். தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்வு, முன்னேற்றம், எதிர்காலம் அதில் இருக்கிறது. வேதத்தை ஒழுங்கான முறையோடு வாசியுங்கள். அப்படியே குழந்தையைப் போல நம்புங்கள். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பார். நீங்கள் எழும்புவீர்கள். எது இனி நமக்கு கிடைக்காது, இதெல்லாம் நமக்கு வராது, நாம் விரும்பியது தவறு, நமக்கு தகுதி இல்லை என்றீர்களோ, அவைகள் எல்லாம் அவரது பாதத்தில் வையுங்கள். சகலமும் அவரால் கூடும். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிறவர். நீங்கள் விரும்பும் காரியம் கொடுக்கப்படும். ஒரு கம்பீரமான சிறந்த தலைவராக, வெற்றியாளனாக மாற்றுவார் உங்களை. கீழே பார்க்காதீர்கள், மேலே நோக்கி பாருங்கள். தலை குனிந்து நடக்காதீர்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள். ஆமேன். வாருங்கள், ஜெபிப்போம். தகப்பனே, பரமபிதாவே, எங்களை நேசிக்கின்ற நல்ல தகப்பனே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நீர் உண்மையில், உம்முடைய உண்மை மகா பெரியது என்று வாசித்தோம் கர்த்தாவே. நாங்கள் உண்மையாக இருக்க முடிவதில்லை. உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலக்காமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் யாரெல்லாம் தோய்ந்து போயிருக்கிறார்களோ, இனி நம்மால் முடியாது என்று மனமடிந்திருக்கிறார்களோ, இன்று புது பலன் கொடுப்பீராக. அவர்கள் எழும்புவார்களாக. தகப்பனே, நாங்கள் மாமிசம் மண் திரும்பி வராத அகலுகின்ற காற்றுக்கு நீர் ஒப்பாக வைத்திருக்கிறீர் கர்த்தாவே. எங்க பலத்தில் ஒன்றுமில்லை, பராக்கிரமத்தில் ஒன்றுமில்லை, உம்முடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் ஆண்டவரே. மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பீராக. அவருடைய இருதயத்தில் பேசுவீராக. மகனே, என்னிடத்தில் வா என்று நீங்கள் சொல்லக்கூடிய சத்தம் அவர்கள் காதில் விழட்டும் சுவாமி. பலப்படுத்துவீராக சுவாமி. ஆலோசனை தருவீராக. நீர் ஆலோசனை பெரியவர், செயல்களிலே மகத்துவமானவர். உமது கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவீராக.
எந்த இடத்தில் தோற்றார்களோ, எந்த இடத்தில் விழுந்தார்களோ மறுபடியும் எழும்ப கிருபை தருவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்பட்ட சுவாமி கர்த்தாவே, இரக்கம் செய்வீராக. உம்முடைய இரக்கம் எங்களுக்கு வேண்டும், உம்முடைய தயவு எங்களுக்கு வேண்டும், உமது வழிகாட்டுதல் எங்களுக்கு வேண்டும் சுவாமி. மன்னிப்பீராக, ஏற்றுக்கொள்வீராக சுவாமி. புதிய வாழ்வு தருவீராக, அவருடைய உள்ளங்களை புதுப்பிப்பீராக சுவாமி. உம்முடைய வார்த்தையினால், உம்முடைய ஆலோசனையினால் அவர்களுக்கு வெளிச்சம் உண்டாகட்டும் கர்த்தாவே. எல்லா மகிமையும் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.